வைராக்கியத்தை மிஞ்சின லாபமில்லை, ஞானத்தில் விஞ்சின சுகமுமில்லை, சம்சாரத்தில் மிஞ்சின துக்கமும் இல்லை, ஆச்சாரியனை விஞ்சின ரட்சகர் இல்லை அப்படின்றது ஒரு வாக்கியம். ஒரு ஜீவாத்மாக்கு வைராக்கியம் வந்தால் அதை கட்டாலும் பெரிய லாபம் ஒன்றும் இல்லை, அதுதான் பெரிய லாபம். பகவானை குறித்து ஞானம் இருந்தால் அந்த ஞானம் தவிர மற்ற ஞானத்தால் ஒரு சுகமும் இல்லை, அந்த ஞானமே சுகம். சம்சாரத்தில் விஞ்சின துக்கம் எதுவுமே இல்லை, அதுதான் பெரிய துக்கம். சம்சாரம் சாகரம் துக்கம். தஸ்மாத் ஜாக்கிரத ஜாக்கிரத. ஆச்சாரியனை விஞ்சின ரட்சகர் இல்லை, ஆச்சாரியனே ரட்சகன். ஆச்சாரியனே நமக்கு வந்து ஆச்சாரிய சம்பந்தத்தினால தான் நமக்கு முக்தி மோட்சம் எல்லாமே அப்படின்றது வைஷ்ணவர்களுடைய கோட்பாடு. பீஷ்மரானவர் அம்பு படுக்கையில் இருக்கார் யுத்த பூமியில. தர்மன் வந்து சில தர்மங்களை கேட்க வேணும் அப்படிங்கிறதுக்காக தர்மபுத்திரன் அவர்கிட்ட போய் கேட்கிற கேள்வியானது, கோதர்ம சர்வ தர்மானாம் பவத பரமோ மதக அப்படின்னு கேட்கிறார். எல்லா தர்மங்களையும் எல்லா அறங்களிலும் மிக சிறந்த தர்மம் அறம் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீர் அப்படின்னு கேட்கும்போது, ஏஷமே சர்வ தர்மானாம் தர்மோ திகதமோ மதக அப்படிங்கிறார் அவர். தாமரை கண்ணனை துதிகளால் அர்ச்சிப்பதே எல்லா அறங்களிலும் எல்லா தர்மங்களிலும் சிறந்தது அப்படின்னு பகவான் பீஷ்மரானவர் சொல்றார் அவர். ஸ்ரீ ராமகாவியத்தை நம்ம படிக்கும்போது சீதானுடைய மேன்மையையும் ராமனுடைய மேன்மையையும் நாம் அறிகிறோம். இருப்பினும் ஸ்ரீ ராமாயண புருஷர்கள் அப்படின்னு ஸ்ரீ ராமன், லக்ஷ்மணன், பரத, சத்ருகள் நால்வரும் நாலு தர்மத்தை அனுஷ்டித்தார்கள் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். இதுல ஒருவன் சொன்னதை இன்னொருத்தன் கேட்கணும் அப்படின்ற தர்மம் கொஞ்சம் கொஞ்சமா அழியறதுன்னா பகவான் என்ன பண்றார், ஸ்ரீ ராமபிரானானவன் சாமானிய தர்மத்தை நான் அனுஷ்டிக்கிறேன் அப்படிங்கிறார். பிதுர்வச்சன நிர்தேசாத், அப்பா சொன்னதுதான், அப்பா சொன்னது பித்து பித்ரு பித்ருக்காக பிதுர்வச்சனம் அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு காட்டுக்கு போறார். அகஸ்திய வசனாத், சுக்ரீவ வசனாத், சமுத்திர வசனாத் யாரெல்லாம் சொல்றதையும் கேட்கிறார் அவர். அகஸ்தியர் சொல்றதையும் கேட்கிறார், சுக்ரீவ வசனாத் சுக்ரீவன் சொல்றதையும் கேட்கிறார், சமுத்திர வசனா சமுத்திரராஜன் சொன்னதையும் கேட்கிறார் அப்படின்னு இவருடைய அனுஷ்டானம் வந்து சாமானிய தர்மத்தை அனுஷ்டிக்கிறார் ராமன் முதலில். இரண்டாவதாக இளைய பெருமாள் சேஷபூதனானவன் சேஷியை குறித்து இருக்க கடவன், கைங்கரியம் பண்ணியிருக்க கடவன் அப்படின்றது ஒரு அந்த விஷய அந்த விசேஷ தர்மத்தை இளைய பெருமாள் அனுஷ்டிக்கிறார். அந்த விசேஷ தர்மம் அது எப்படின்னா அவரை காட்டுக்கு போக சொல்லலை. குருஷ்வமாம் அனுசரம் அகம் சர்வம் கரிஷ்யாமி ச பிராத்துஹு, எல்லாமே பிராத்து தான், அண்ணன் தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசேஷ தர்மம் அது. பகவானை நிர்பந்தம் பண்றார். வனவாசம்னு சொன்ன உடனே சொல்றார், நான் இந்த இந்த தேசத்தை காக்கிறேன் நான், இல்லைன்னா உங்களோட வர வேண்டாம்னு சொன்னா தசரதர் போன ஒரு அந்த உலகுக்கு நான் போறேன் அப்படின்னு அப்படின்னு நிர்பந்தம் பண்ணி கைங்கரியம் பண்ணவன் விசேஷ தர்மத்தை அனுஷ்டித்தவர் இளைய பெருமாள். இப்படி நிர்பந்தமே பண்ணாம பகவானை திருப்பி அயோத்திக்கே கூட்டுன்னு போகணும்னு வந்தவன் பரதன். ஆனால் பகவானானவன் வரலன்னு சொன்னவன அவருடைய ஹிருதயத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஆருரோக ரதம் திருஷ்ட அப்படின்னு, எனக்கு பாரதந்திரியம் சுதந்திரம் கிடையாது, ஆனால் தேவரின் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதை நான் கண்டிப்பாக அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாதுகைகளை வாங்கி கொண்டு போய் பெருமாளுக்கு ரொம்ப ஓப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரியத்துக்காக அவர் ஹிருதயத்துல என்ன இருக்கோ அதை தெரிஞ்சுண்டு கைங்கரியம் பண்ணவன் பரதன். பரதனானவன் பாகவதன், பகவானுக்கு பாகவத கைங்கரியம் பண்றான். அந்த பாகவத கைங்கரியத்துக்கு பாகவதராக இருப்பவன் சத்ருக்னன். ததீய சேஷத்தை அனுஷ்டித்தவர் சத்ருக்னான்வான். எப்படின்னா பகவானுக்கு பாகவதன் பரதன், பரதனுக்கு பா கைங்கரியம் அடியார்க்கு அடியார்க்கு அடியார் அப்படின்னு பரதனுக்கு கைங்கரியம் பண்றதே தன்னுடைய வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டவன் சத்ருக்னன். இப்படி நான்கு குமாரர்களும் நான்கு தர்மத்தை அனுஷ்டித்தார்கள் ராமாயணத்துல. இந்த அடுத்த யுகத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு சத்ருக்னனை மாதிரி ஒரு கைங்கரியம் பண்ணக்கூடிய ஆழ்வார்கள் ஒரு ஆழ்வார் யார் அப்படின்னாக்கா மதுரகவிகள். ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய வைபவ ஞானம், பிராட்டியினுடைய வைபவ ஞானம், ஈஸ்வரனுடைய சர்வ பிராகார வைபவ ஞானம், இது எல்லாம் சேர்ந்து ஆச்சார அங்கீகாரம் வந்து மிக முக்கியமான ஞானம், விசேஷேன ஞானம். ஆச்சாரியனே ஆச்சாரியனை முன்னிட்டு கொண்டு தான் பிரபத்தி பண்ண முடியும். ஆச்சாரிய தேவோ பவா அப்படின்னு ஆச்சார விஷயத்துல தேவதா பிரபத்தி பண்ணணும் அப்படின்னா வேதாந்தங்கள் சொல்றது ஆச்சாரியனை முன்னிட்டு கொண்டு குரு ஏவம் பரபிரம்ம அப்படின்னு சொல்ல செய்யணும். இப்படி ஆச்சாரியனை கொண்டு பிரபத்தி பண்ணி பண்ணவர் மதுரகவிகள். ஈஸ்வரன் கிருதயுகத்துல வந்து பிராமணனோத்மனான அத்ரி பகவானுக்கு புத்திரனாக தத்தாத்திரேயனாக அவதரித்தான். திரேதாயுகத்தில் சத்திரியனான தசரத சக்கரவர்த்திக்கு புத்திரனாக அவதரித்தான். துவாபர யுகத்துல வந்து கோரக்ஷனாதி தர்மத்தையுடைய சாட்சாத் வைஷ்யரான ஸ்ரீ நந்தகோபருக்கு புத்திரனாக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவதரித்தான். கலியுகத்தில் கலௌ கலுவ விஷ்யந்தி நாராயண பராயண க்வசித் க்வசித் மகாபாகோ திருஷ்டோ விஷ்டுஷ பூரிசக தாமரபரணி நதி யத்ர கிருதமாலா பயஸ்வினி காவேரி ச மகாபாகோ பிரதீஷீஷ மகாநதிஹி ஏ பிபந்தி ஜலம் தாசம் மனுஜாம் மனுஜேஸ்வரஹ தேஷாம் நாராயணே பக்திர் பூயசி நிர்உபத்ரவா அப்படின்னு அவதாரம் பண்ண தாமிரபரணியில பகவானே வந்து நம்மாழ்வாராக அவதாரம் பண்ணதை பற்றியும் அந்த ஆழ் அந்த திரு அந்த சடகோபனுடைய சர்வோத்காரமான பகவத் அவதார விசேஷம் தெரிஞ்ச மதுரகவிகள் அவரையே ஆச்சாரியனாக கொண்டு அவரே தனக்கு எல்லாம் அப்படின்னு இருந்த இருந்ததை பற்றி நாம் இன்னைக்கு பார்ப்போம். மதுரகவிகள் அப்படின்ற ஆழ்வாருடைய விசேஷம் கண்ணன் சிறுதாம்பு அப்படிங்கிறது வந்து அந்த பாசுரம் திருவாய்மொழிக்கே சாரமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அது.